விளையாட்டிலும் படிப்பிலும் பள்ளியிலேயே முதல் மாணவனாக திகழ்ந்த அவர் உயர்நிலைப் பள்ளி இறுதித் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேறினார். அண்ணனின் மரணம் அவரை பெரிதாக உலுக்கினாலும் தன் நாட்டுக்கு புதிய ஆட்சி தேவை என்ற எண்ணம் அவரிடம் வேரூன்றி வளரத் தொடங்கியது. கசான் நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து சட்டம் பயின்றார் லெனின். ஒரு தீவிரவாதியின் தம்பி என்று கூறி முதலில் அவரை சேர்த்துக் கொள்ள மறுத்தது பல்கலைக்கழகம். ஆனால் அவரது கல்வி தேர்ச்சியை கண்டு அது மனம் மாறி அவரை ஏற்றுக்கொண்டது. அங்கு இருந்தபோது தன்னுடன் படித்த முற்போக்கு சிந்தனையுடைய மாணவர்களுடன் சேர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டதால் அவரை பல்கலைக்கழகம் வெளியேற்றியது. ஆனால் வைராகியத்துடன் சுயமாகவே படித்து 1891ஆம் ஆண்டில் சட்டத்தில் பட்டம் பெற்றார் லெனின். அந்த காலகட்டத்தில்தான் கார்ல் மார்க்சின் புகழ்பெற்ற மூலதனம் என்ற நூலை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது.